அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் இந்த பதிவில் வந்து நம்ம ஜூன் மாதம் ஜூன் மாதம் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஜூன் மாதம் ஒரு முக்கியமான அமைப்பு என்ன அப்படின்னா மே மாதம் வந்து உங்களுக்கு எல்லா மே மாதத்தோட எல்லா பயிற்சிகளும் முடிஞ்சது சனிப்பெயர்ச்சி ராகிது பயிற்சி குரு பயிற்சி எல்லாம் முடிஞ்சது ஸோ அப்போ வந்து இப்போ எல்லாத்துக்குமே காரியங்கள் நடக்கணும் அப்போ எப்படி இருக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் இப்போ பார்க்க போகிறோம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எப்படி வேலை எப்படி இருக்கும் தொழில் எப்படி இருக்கும் பண வரவு எப்படி இருக்கும் குடும்பம் எப்படி இருக்கும் உடல்நிலை என்ன கோளாறு வருமா என்ன பண்ணும் அது மாதிரி வந்து உங்களுக்கு இதெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் என்ன சாமி சாமிக்கும்பட நல்லது இந்த மாதத்துல அப்படின்ற இது அனைத்துமே நம்ம சொல்ல போகிறோம் அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களெலாம் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் உங்களுடைய கமெண்ட்டு எல்லாத்தையும் வந்து உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் நான் மேக்சிமம் வந்து அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்றேன் வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இந்த ரிஷபராசின்றது காலபுருஷி தத்துவத்தில் இரண்டாவது வீடாக இருக்குது இந்த ரா இந்த ராசிக்கு அதிபதி சுக்ரன் இந்த இந்த ராசிக்கு வந்து இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ராசியிலலாம் சூரியன் வந்து பாதி நாள் இருக்கார் அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு சூரியன் போகிறார் அதுக்கு அது அது அண்ணியில் உங்களுக்கு வந்து ஏ மூணாவது வீட்டில் செவ்வாய் வந்து நீசமாக இருக்கார் ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் சுக்ரன் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருவார் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் ஸோ உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கார் இது வந்து எந்த விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்ம மற்ற கிரகங்களுடைய அசைவலாக இருக்கலையே அதை வச்சு மாச பலன்கள் நம்ம இந்த பயிற்சிகளை வச்சு பெருசாக பார்த்துக்குறோம் மாச பலன் ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்கும் மாச பலன்களை நம்ம இந்த கிரக சூழ்நிலைகள் மாற்றங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறோம் அதை வச்சு பார்க்கும்பொழுது இந்த மாதம் வந்து பொதுவாக குடும்ப உறவுகள் வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும் புது வேலையில் வந்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய நேரமாக இருக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து முன்னேற்றங்களும் இருக்கும் அதே மாதிரி வந்து குடும்ப உறவுகள் நண்பர்கள் அவங்களோட வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான தருணங்கள் ஏற்படும் மனக்குழப்பம் கவலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதம் நீங்கள் ஜென்ரலாக பார்த்துருக்கோம் பொதுவாக வேலை பார்க்குறவங்களுக்கு அப்புடின்னா வேலையிலையும் தொழிலையும் இந்த மாதம் பல மாற்றங்கள் ஏற்படலாம் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வரலாம் டீம் மாற்றலாம் ப்ராஜெக்ட் மாற்றலாம் மாதிரி பல மாற்றங்கள் வரலாம் உங்களுடைய புதிய திட்டங்கள் எல்லாமே வெற்றி பெறும் ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் இருக்கணும் பொறுமை வேணும் நிதானம் வேணும் உங்களுடைய உழைப்பும் முக்கியமானதா இருக்கு பொறுமையும் உழைப்பும் அதாவது நம்ம வெற்றியை நோக்கின ஒரே ஒரே சிந்தனையோட கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தாலே வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய வேலையும் உங்களுடைய மேலே பொறுமை நிதானம் வந்து மெச்சூரிட்டியோடைய விளை விளைவு அப்போ வந்து மேலதிகாரிகள் வந்து உங்களை வந்து எப்படி ஒரு மெச்சூர்டாக அப்படி பார்ப்பாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்போ அது வந்து உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் இமேஜ் க்ரியேட் பண்ணும் ஸோ அதனால் வந்து வேலையில் வந்து நிதானமும் பொறுமையாகவும் இருக்கணும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலும் நிச்சயமாக நல்லது நடக்கும் அதனால் வந்து நான் நல்ல டீம் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த டீம் ஒர்க்லாம் நல்லா செய்யணும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போய் பொறுமையாக எல்லாம் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு இணைச்சிக்கிட்டு டீம் ஒர்க்கை வந்து நல்லா லீட் பண்ணணும் அதனால வந்து உங்களுக்கு முன்னேற்றமும் பதவி உயர்வும் இதெல்லாம் ஜென்ரலாக நீங்கள் பண்ணுவீங்க உங்கள்கிட்ட உள்ள திறமை தான் அதுதான் அது மாதிரி நீங்கள் பண்ணும்பொழுது மேலதிகாரிகள் கவனித்து இப்போ உங்களுக்கு பதவி உயர்வு அது மாதிரி உங்களுக்கு நல்ல புதிய பொறுப்புகள் கிடைக்கிறது ஒரு கௌரவம் ஏற்படுறது இதெல்லாம் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஏற்படும் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் அது கொஞ்சம் அறுவறுப்பாக கூட இருக்கலாம் ஆனால் ஆனால் அதெல்லாம் நீங்கள் பொறுமையும் அதெல்லாம் கடந்து வரணும் அது மாதிரி நடக்கும்போது ரைட் ரைட் எல்லாம் எல்லாம் காலத்தோட சுச்சுவேஷன் அப்படின்னு நினச்சி நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கடந்து வரணும் இதையும் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன் அதே மாதிரி பண வரவு வந்து இந்த மாதம் இந்த மா இந்த மாதம் வந்து பண வரவுகள் அதிகரிக்கும் ஆனால் வந்து முதலீடு பண்ணும்போது ஜாக்கிரதையாக முதலீடு பண்ணணும் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் உங்களுக்கு சேமிப்பு உயரும் இந்த மாதம் வந்து உங்களோட சேமிப்பு உயரும் ஆனால் கடன் இல்லாட்டினா லோன் ஏதாவது வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக தேவைப்பட்டால் மட்டும் கடன் வாங்க அதனால் வந்து ஆலோசனை பண்ணி கடன் வாங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க அது மாதிரி ஏன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குது அதனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக முடிவெடுக்கணும் குடும்பத்தை பொறுத்தளவுல கணவன் மனைவிக்குள்ள வந்து ஈடுபாடு அதிகரிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் வந்து புரிஞ்சுக்கிறது அதிகரிக்கும் அதனால் வந்து தம்பதியக்குள்ளே வந்து உறவு வந்து நெருக்கமாக ஏற்படும் பெரியவர்களுடைய ஆலோசனைகளை வந்து எப்போவுமே நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அவங்களுடைய ஆலோசனை வந்து உங்களுக்கு நல்ல வகையில் யூஸ் ஆகும் குடும்பத்தில் வந்து சந்தோஷமான நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது உடல்நிலையை பொறுத்தளவில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவ கவனமாக இருக்கணும் சின்ன சின்ன பிரச்சனைகள் சளி தொந்தரவு இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் உடம்புல ஹீட்டு போடலாம் அதனால சில பிரச்சனைகள் வரலாம் அது இது அது மட்டும் இல்லை வேலை நான் சொன்னேன் இல்லையா அது மாதிரி மன அழுத்தங்கள் வரலாம் இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் உடம்பு வந்து பராமரிக்கணும் டெய்லி வந்து உடம்பையும் பராமரிக்கணும் மனசையும் பராமரிக்கணும் ரெண்டுமே முக்கியமாக இருக்குது ஆனால் டெய்லி வந்து கொஞ்சம் நடக்கலாம் கொஞ்சம் வந்து தியானம் யோகாம் பண்ணி இது மனசையும் உடம்பையும் கொஞ்சம் வந்து சரி பண்ணிக்கிறது ரெண்டையும் பராமரிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தளவில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விஷ்ணு பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு போய் துளசி சாத்தி அர்ச்சனை பண்ணுறது நல்லது அது மாதிரி ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே வந்து ஓம் சிவாய நமஹா சொல்லலாம் ஓம் நமோ நாராயணாய நமஹா ஓம் நமோ நாராயணாயா ஓம் நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லலாம் இந்த மாதிரிலாம் நூத்தி எட்டு தரம் நீங்க பண்றது உட்காந்து பண்ணும்போது உங்களுக்கு மனசு ஒருமைப்படும் ஸோ அந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணலாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஏன்னா செவ்வாய் நீசமா இருக்கு செவ்வாய்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுக்கு நீ விளக்கேத்து அதனால இது மாதிரி ஏத்துறது சிவன் கோயில போய் சிவாய்கிழமை சிவபெருமானுக்கு நீ விளக்கேத்துறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் பொதுவாக இந்த மாதிரிலாம் எதுக்கு நம்ம சாமி வேண்டான்னு சொல்கிறோம்னா நம்மளை வந்து வெளி வெளியிலேருந்து வரக்கூடிய சக்திகள் இருக்கு இல்லையா அது வந்து நமக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்காக நம்ம சொல்கிறோம் ஸோ அது மாதிரி இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் போகிற மாதிரி இருக்கும் இந்த மாதம் போனதே தெரியாது அவ்வளோ குயிக்காக போயிடும் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் பொதுவாக இந்த நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க அதனால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம லைக் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் நம்ம இதே மாதிரி இன்னொரு வழியால் மீண்டும் சந்திக்கலாம் எல்லோருக்கும் நன்றி வணக்கம்